கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. பந்தம் தேடும் உன் மூச்சு சந்தன காற்று போலாச்சு. ஜல்லிக்கல் சாலையில் நீ போக வைரக்கல் சாலை உண்டாச்சு. முற்றத்தை இருள் சூழாதே ஒளி வீசும் நிலா உன்னை கண்டாலே. சுற்றத்தை துயர் தீண்டாதே அன்பு வேலி என்று கட்டிக்கொண்டாயே. ஆளுக்கொரு கானம் உண்டு அதன் ஆதார ஸ்ருதியே நீதானே. சோகத்தையும் வாழ்கவென்று சொல்லும் தைரிய ராகம் கண்டோமே.
இன்னைக்கு உன்னோட மூடு, பதட்டம், டெண்டர் விஷயமா உன்னால எதுவும் சொல்ல முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு வேற வழி இல்லை. நீ உண்மையை கண்டுபிடிச்சு சொல்ற வரைக்கும் டைம் எக்ஸ்டென்ஷன் வேணா தரேன். ஆனா அது வரைக்கும் நீ லீவ் எடுக்க முடியாது.
Sir.
Stop it Pavithra. நான் கொடுத்த டைமும் முடிஞ்சு, நீ கேட்ட டைமும் முடிஞ்சு, இந்த பிரச்சனையை தள்ளி போடணுங்கிறதுக்காகவே இவ்ளோ பிடிவாதமா நீ லீவ் கேக்குறியோன்னு எனக்கு இன்னும் உன் மேல சந்தேகம் அதிகமா தான் ஆகுது.
தள்ளி போட போட பிரச்சனை ஒண்ணும் இல்லாம போயிடும்ல, அதான் உன்னோட திட்டம், அப்படிதானே?
வேணாம் சார், எனக்கு லீவே வேணாம். அன்னைக்கு நீங்க என் மேல பழி போட்ட போது என்கிட்ட பதில் இல்ல, நான் அதனால அமைதியா இருந்தேன். என் மேல மறுபடியும் அதே குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. நிஜத்தை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் லீவ் போட போறது இல்ல சார். எனக்கு லீவும் வேணாம்.
அதை கொடு.
Thank you sir.
என்னம்மா, லீவெல்லாம் கிடைச்சதா?
சொல்லுங்க பவி.
சாரி பாண்டியன், இங்க ஆஃபீஸ்ல ஒரு சின்ன பிரச்சனை. நாங்க ரொம்ப எதிர்பார்த்த டெண்டர் எங்க கைவிட்டு போயிடுச்சு. நான் தான் காசை வாங்கிக்கிட்டு ஆப்போசிட் பார்ட்டிக்கு கொட்டேஷன் கொடுத்தேன்னு என் மேல குற்றச்சாட்டு வந்துருச்சு. என் மேல தப்பு இல்ல, அப்புறம் நான் எதுக்கு பயப்படணும்? உண்மை ரொம்ப நாள் உறங்காது, அது கண்டிப்பா வெளியே வரும். அப்போ இந்த பவித்ரா யாருன்னு எல்லாருக்குமே தெரியும்.
நோ ப்ராப்ளம் பவி, நீ உன் வேலையை பாரு. நான் இங்கிருந்து நிஷாவை பார்த்துக்கிறேன்.
ம், சரி பாண்டியன்.
பாய்.
அண்ணே.
என்னடா?
நம்ம கொடுத்த விளம்பரம் பேப்பர்ல வந்திருக்குண்ணே.
வெரி குட்டா, இது போதும்டா.
சரிண்ணே.
இந்த விளம்பரத்தை பார்த்துட்டு அவ இருக்கிற இடத்த யாராவது சொல்லுவாங்க. இன்னைக்கு நாளைக்குள்ள அவ நிச்சயமா நம்ம கிட்ட சிக்குவாடா.
சிக்குவான?
ஆமாண்ணே, சிக்குவாண்ணே.
ஆனா அதுக்கப்புறம் நமக்கு நிறைய சிக்கல் இருக்கு.
டேய், நான் அவளை விட 1000 மடங்கு புத்திசாலிடா. அவ ஏன் என்கிட்ட இருந்து தப்பிக்க பாக்குறான்னு எனக்கும் தெரியும். அவளை நான் எதுக்காக தேடுறேன்னு உங்களுக்கும் தெரியும். 1000 பிரச்சனைகள் வரட்டும்டா, கண்டிப்பா அவ என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது.
என்னம்மா அப்படி பாக்குற? உனக்கு ஃபீவர் வந்ததுனால உங்க அப்பா இங்க உன்னை அட்மிட் பண்ணிருந்தாரு. உனக்கு சரியாயிடுச்சுமா?
பவித்ரா ஆண்டி எங்க? பவித்ரா ஆண்டி வேணும்.
பவித்ரா ஆண்டியா? யார் அந்த பவித்ரா ஆண்டி?
காலையில ஒரு மேம் வந்து கை கால்லாம் வருடி கொடுத்து பேசினாங்கன்னு சொன்னேன்ல, அவங்கதான் டாக்டர்.
ஓ, அவங்களா? நிஷா குட்டி, பவித்ரா ஆண்டிய பாக்கணுமா?
ஆமா.
இரு இரு, இப்ப அப்பா கிட்ட சொல்லி நான் அந்த ஆண்டி வர சொல்றேன்.
சரி.
மிஸ்டர் பாண்டியன், உங்க பொண்ணு கண்ணு முழிச்சிட்டா.
ஓ அப்படியா டாக்டர்?
இனி ஒன்னும் பயம் இல்ல. இன்னும் 1 or 2 டேஸ்ல டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்.
Thank you doctor.
அப்புறம் உங்க பொண்ணு கண்ணு முழிச்சதும் உங்களை கூட கேட்கல, பவித்ரா ஆண்டியை தான் பாக்கணுமா? பவித்ரா எங்க போயிட்டாங்க?
பவித்ரா இங்கே இல்லை டாக்டர், அவங்க ஆஃபீஸில் இருக்காங்க.
காலையில மயக்கத்துல இருந்த குழந்தைகிட்ட உடம்பு கை கால்லாம் வருடி விட்டு நீ குணமாயிடுவேன்னு சொல்லிருக்காங்க. அவங்க பேச்சு மயக்கத்துல இருந்த குழந்தையோட மனச டச் பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவ கண்ணு முழிச்சதும் பவித்ரா ஆண்டியை பார்க்கணும்னு கேட்டிருக்கா. நான் கொடுத்த ட்ரீட்மெண்ட்டை விட அந்த பொண்ணு சொன்ன நம்பிக்கையான வார்த்தை தான் உங்க பொண்ணை குணப்படுத்தியிருக்கு.
Okay doctor.
நீங்க உடனே அந்த பொண்ணை வர சொல்லுங்க.
Okay doctor.
பவித்ராவை பார்த்தாலே போதும், உங்க பொண்ணு உடனே எந்திரிச்சிருவா.
Okay doctor.
பவித்ராவை சீக்கிரம் வர சொல்லி சொல்லுங்க.
ஷூர். சரி.
ம். பாத்தியானா, இங்க கொண்டு வந்து அட்மிட் பண்ணதுல இருந்து ராத்திரி பகலும் கண்ணு முழிச்சு நாங்க பாத்துட்டு இருக்கோம். அவ எங்க பேரை கூட சொல்லாம ஒரு வாட்டி தான் வந்து பாத்துட்டு போனா அவ பேரை சொல்றா. உன் பொண்ணை என்னதான் சொல்றதுன்னு எனக்கு தெரியவே இல்ல.
பாப்பாக்கு முடியலன்னு பியூன் வீட்ல கொண்டு வந்து விட்டதுல இருந்து நீ அவளை இங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வர வரைக்கும் நான் தாண்டா அல்லாடி பாத்துக்கிட்டேன். பாட்டின்னு ஏன் பேரை சொல்லாம அந்த பவித்ராவ அவ பேரை சொல்லிக்கிட்டு திரியற உன் குழந்தை.
குழந்தைக்காக செய்யற எதையும் கடமைக்குன்னு தானே செய்றீங்க, அப்புறம் எப்படி உங்களை கேப்பா?
ஆமா, நாங்க கடமைக்கு செய்யறத நீங்க கண்ணால பாத்தீங்களாக்கும்.
நான் வேற வந்து பாக்கணுமாக்கும்? உன் குணம் எங்களுக்கு தெரியாது.
என் பொண்ணு என்ன அல்பாயுஸ்ல போக வேண்டியவளா? எல்லாம் உங்களால தானே?
எப்படி பேசுறாங்க பாரு.
அப்போ உங்க பொண்ணு செத்ததுக்கு நாங்க தான் காரணம்னு சொல்றீங்களா?
நீங்க இல்லாம யாரா?
அம்மா பேசாம இரம்மா.
சும்மாருடா.
அண்ணா, இவங்க பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை. ஃபர்ஸ்ட் அவங்கள வெளிய போக சொல்லுண்ணா.
இத பாருமா, என் பேத்திய நான் பார்க்க வந்திருக்கேன். என்ன வெளியில போக சொல்றதுக்கு நீ யாரு?
என்னது பேத்தியா? உன் பொண்ணு செத்து எத்தனையோ வருஷம் ஆச்சு. பேத்தியா பெருசா உரிமை கொண்டாட வந்துட்டாங்க பேத்தின்னு.
அவளை பெத்து எடுத்தது என் பொண்ணு. குழந்தைக்கு தன்னோட உயிரையும் ரத்தத்தையும் உடம்பையும் கொடுத்தது என் பொண்ணு. என் பொண்ணுக்கு சொந்தமானது எங்களுக்கு சொந்தம் தானே?
சொந்தம் கிந்தோன்னு சொல்லிக்கிட்டு வீட்டு பக்கம் வந்துடாதீங்க.
ஆ
ஹாஸ்பிட்டலா இருக்கிறதுனால அடக்கி நான் வாசிக்கிறேன், இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா?
இல்லன்னா என்ன பண்ணுவீங்க?
போதும், நிறுத்துங்க. இது என்ன ஹாஸ்பிட்டலா சந்தை கடையா? இப்படி சண்டை போடுறீங்க? குழந்தை கண்ணு முழிச்சிட்டாலே நீங்க சந்தோஷப்பட ஆளை காணோம். நீங்க யாரும் குழந்தைய பாத்துக்க வேணாம், நான் பாத்துக்கிறேன். நீங்கெல்லாம் தயவு செய்து இங்கிருந்து கிளம்புங்க, போதும். தயவு செஞ்சு கிளம்புங்க.
அதான் சொல்லிட்டானே, வாடி
வா.
ஏன்பா அந்த பொண்ணை போட்டு இப்படி டார்ச்சர் பண்ற? அந்த பொண்ணு அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதுப்பா, ரொம்ப நல்ல பொண்ணுப்பா.
ஆமா, எனக்கும் தெரியும் அந்த பொண்ணு அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிருக்க மாட்டான்னு. வேற யார் பண்ணிருப்பாங்க?
வேற யார் பண்ணிருப்பாங்க?
நீ பண்ணிருப்பியா?
நானா? என்னையா சந்தேகப்பட்ட? சின்ன வயசுல டிராயிங் கிளாஸ்ல நீ பென்சில் தொலைச்சப்போ மிஸ் அடிக்க போறாங்கன்னு நான் தானப்பா கண்டுபிடிச்சு கொண்டு வந்தேன்.
டேய், அதுக்குதான் உனக்கு தண்டத்துக்கு வேலை பார்க்காம சம்பளம் கொடுத்துட்டு இருக்கேன், புரிஞ்சுதா?
என்ன போய் நீ அவங்களே கவனிப்பா.
ஆயிஷா கிளம்பலாமா?
ம், ஓகே.
ஏய் பவி, நீ கிளம்பல?
ம், நான் வர கொஞ்சம் லேட் ஆகும், நீ கிளம்பு.
நாம கோட் பண்ண அமௌண்ட்டை பக்கத்துல எவனோ கோட் பண்ணி டெண்டரை எடுத்துட்டாங்கிறதுக்காக அதுக்கு நீ காரணமாயிடுவியா பவி? என்னடி இது அநியாயமா இருக்கு? எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு எம்டிட்ட போல்டா பேச வேண்டியதானே?
டெண்டர்ல நாம கோட் பண்ண தொகைக்கும் அவங்க கோட் பண்ண தொகைக்கும் நடுவுல சில லட்சங்கள் வித்தியாசம் இருந்திருந்தா சந்தேகம் வந்திருக்காது. நமக்கும் அவங்களுக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் வெறும் 100 ரூபாய் தான். அதனால எம்டி சந்தேகப்படுறதுல தப்பு சொல்ல முடியாது.
என்ன பவி சொல்ற?
அவர் போலவே எனக்கும் சந்தேகம் இருக்கு. நம்ம ஆபீஸ்ல இருந்து தான் நியூஸ் போயிருக்கணும். ஆனா இத்தனை ஸ்டாஃப்ஸ்ல யார் அந்த கல்பிரிட்னு என்னால கண்டுபிடிக்க முடியல. அதான் நான் சர்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒருவேளை அந்த ஜிஎம்மா இருக்குமோ?
ம், சச்ச, அவர் ஒரு அம்மாஞ்சி, அப்பாவி. வேற யாரோ தான் அதை செஞ்சிருக்கணும்.
சரிடி, நீ டிடெக்டிவ் வேலையை கண்டினியூ பண்ணு, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன். பாய்.
சரிப்பா, பாய்.
வா போலாம்.
வாங்க உட்காருங்க. பவித்ரா கம்ப்யூட்டர் கூட முட்டி மோதிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார், பார்க்க எனக்கே பாவமாக தான் சார் இருக்கு.
நோனோ, இந்த மாதிரி பொண்ணுகிட்டலாம் பாவமே பார்க்க கூடாது. அந்த அம்மா என்கிட்டயே சவால் விட்டுட்டு போயிருக்காங்க. பார்க்கலாம் எப்படி கண்டுபிடிச்சு சொல்றாங்கன்னு.
Okay sir.
ம்,
பாவண்டி பவி, இந்த கொட்டேஷனால அவளோட நிம்மதியே போயிடுச்சு. அது உண்மையாவே யார் பண்ணான்னு கண்டுபிடிச்சாதான் அவ நிம்மதியா இருக்க முடியும்.
ஆமாண்டி, நீ சொல்றது சரிதான்.
சரி வா போலாம்.
நிஷாக்கு நேரத்துலேருந்து ஹை ஃபீவர், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கேன். டாக்டர் செக் பண்ணிட்டு பிரெயின் அஃபெக்ட் ஆக கூட சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
The subscriber cannot be reached at the moment.
Sorry Pandian, குழந்தைய அட்மிட் பண்ணிட்டு தனியா அலாடிட்டு இருப்பீங்க. நான் அங்க வர முடியாத சூழ்நிலையில மாட்டிக்கிட்டேன். எம்டிக்கும் பதில் சொல்லி ஆகணும். ஒரு வழியும் கிடைக்கலையே.
நான் கோட் பண்ண அமௌண்ட் நான், நீங்க, மிஸ்டர் மானஸ்தன், நம்ம 3 பேரை தவிர வேற யாருக்கும் தெரியாது. என்னோட சந்தேகம் எல்லாம் உங்க மேல மட்டும்தான். உங்களால தான் வெளியே போயிருக்க முடியும். எவ்வளவு கமிஷன் வாங்கியிருக்கீங்க? எத்தனை பர்சன்ட்? நான் கொடுத்த டைமும் முடிஞ்சு, நீ கேட்ட டைமும் முடிஞ்சு, இந்த பிரச்சனையை தள்ளி போடணுங்கிறதுக்காகவே இவ்ளோ பிடிவாதமா நீ லீவ் கேக்குறியோன்னு எனக்கு இன்னும் உன் மேல சந்தேகம் அதிகமா தான் ஆகுது. நான் கோட் பண்ண அமௌண்ட் நான், நீங்க, மிஸ்டர் மானஸ்தன், நம்ம 3 பேரை தவிர வேற யாருக்கும் தெரியாது. பவித்ரா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
நீங்களே வந்து பாருங்க சார்.
நீங்க கிளம்புங்க.
Okay sir.
டேய் வா கிளம்பலாம்.
நில்லு மச்சான், கேம் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
டேய்
அம்மா பவித்ரா, எம்டிமா.
Sorry sir.
It's okay. ஏன் வீட்டுக்கு போல?
இதோ கிளம்பணும் சார்.
பவித்ரா நாளைக்கு என்ன லீவ் எடுக்க போறியா?
சார், யாருக்கு தெரியும் சார், இப்பவே சொல்ல முடியாதுல்ல.
ஆ, யாருக்கு தெரியும்? அப்படி இருக்கீங்க. ஓகே ஓகே மனஸ்தன், நான் கிளம்புறேன்.
Okay sir,
நீ கிளம்பாத, இங்கே இருந்து வேலையை முடிச்சுட்டு அப்புறமா கிளம்பு.
வரேன்.
bye sir. என்னம்மா பவித்ரா, எம்டிக்கிட்டே நீ இந்த மாதிரிலாம் பேசுகிற?
ஒரு எம்டி ஸ்டாஃபை கிண்டல் பண்ணலாமா?
கிண்டல் தானேம்மா பண்ணாரு.
கிண்டல் பண்றது உங்களுக்கு வேணா சுண்டல் சாப்பிடுற மாதிரி இருக்கலாம் சார், ஆனா எனக்கு அப்படி இல்ல.
என்ன இருந்தாலும் எம்டியை போய் அப்படி சொல்லலாமா? எம்டி அந்த பக்கம் போனவொடனே இவ பேக் தூக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டா.
சார், ஆஃபீஸ்லேருந்து எல்லோரும் இப்போ தான் கிளம்பி போனாங்க, அதான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். சார், எங்கள் கம்பெனி கொட்டேஷன் அமௌண்ட் என்னென்னு உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன். நீங்கள் அதை விட 1 லட்ச ரூபாயாவது கம்மி பண்ணி கோட் பண்ணி கொடுத்துடக்கூடாதா? நீங்கள் என்னடான்னா வெறும் 100 ரூபா மட்டும் கம்மி பண்ணி கொடுத்துருக்கிறீங்க. அது எங்கள் எம்டிக்கு சந்தேகம் வந்துருச்சு சார். நான் இங்கே ரொம்ப காலமாக இருக்கிறதுனால எங்கள் எம்டிக்கு என் மேலே சந்தேகம் வரல சார். எம்டியோட சந்தேகம் பூரா பிஏ மேலே தான் சார். அந்த பொண்ணு நல்லா மாட்டிக்கிட்டு முழிக்கிறா சார். எங்கள் எம்டிக்கு அவன் மேலே கோபம்னா கோபம், என் மேலே எந்த டவுட்டும் இல்லை சார்.
அடப்பாவி, உன்னை அப்பாவின்ல நினைச்சேன். வயசுல பெரிய ஆளு, உயர்ந்த பதவியில இருக்கிறவரு, தப்பு தண்டா செய்ய மாட்டாருன்னு நினைச்சேன். ஆனா குணத்துக்கும் வயசுக்கும் பதவிக்கும் சம்பந்தமே இல்லாதவரா இருக்காரே. நீ துரோகியா இருந்துட்டு எனக்கு துரோகின்னு பட்டம் வாங்கி கொடுத்துட்டியே. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
சார், நீங்கள் சொன்னபடி என் அமௌண்ட்டை நாளைக்கே என் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க சார். சார், என் அக்கௌண்ட் நம்பர் சொல்கிறேன் சார், குறிச்சிங்க சார். ஆ சார், சொல்கிறேன் சார்.
9 3 3 1.
9331. சார், இந்த அமௌண்ட்டை நம்பி தான் வீட்டில் மற்ற திங்ஸ்லாம் வாங்கினோம். கொஞ்சம் கரெக்டாக போட்டுருங்க சார். வேறு டெண்டர் கிடைச்சாலும் உங்களுக்கு ஃபேவர் பண்ணுறேன் சார். சரிங்க sir, thank you sir, thank you.
நம்ம பிரச்சனைக்கு இவன் தான் காரணம். மானம் மரியாதை எல்லாம் போச்சு இவனால.
எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஜிஎம் சொன்ன அக்கவுண்ட் நம்பருக்கு நாளைக்கு கமிஷன் பணம் டிரான்ஸ்ஃபர் ஆக போகுது. ஆனா இது யாரோட அக்கவுண்ட் நம்பர்? யாரோட அக்கவுண்ட்ல இருந்து பணம் டிரான்ஸ்ஃபர் ஆக போகுது? இது ஜிஎம்க்கு கமிஷனா கிடைச்ச பணம் தான்னு நாம எப்படி எம்டிக்கு ப்ரூவ் பண்ண போறோம்? ஒன்னும் புரியலையே. நல்ல வேளை இப்போதைக்கு இந்த க்ளூவாவது கிடைச்சிருக்கு. இதை வச்சு எப்படியாவது ஜிஎம் சிக்க வச்சிடலாம்.
ஃபோன் எடுக்க மாட்டேன்றாங்களே. என்ன செய்யறது? சரி, நம்மளே போய் ஏதாவது பேசி சமாளிக்க வேண்டியதுதான். நிஷா குட்டி, தூங்கலையா நீங்க?
டாடி, பவித்ரா ஆண்டி வரல?
பவித்ரா ஆண்டி ஆபீஸ்ல ஏதோ வேலையா இருக்காங்க போல இருக்குடா, வரேன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நீங்க சமத்தா தூங்குவீங்களாம், அவங்க நீங்க தூங்கி எந்திரிக்கும் போது வந்துருவாங்களாம். ஓகேவா?
ஓகே.
தூங்கிடுறீங்களா?
ம் ம்.
தூங்குடா பட்டு செல்லம், சமத்து.
நாளைக்கு கண்டிப்பா வருவாங்கல்ல?
வந்துருவாங்கடா,
ப்ராமிஸ்?
ப்ராமிஸா வந்துருவாங்கடா. நீங்க தூங்குங்க, ஓகே?
ம்
குட் கேர்ள்ல தூங்குனீங்கன்னா காலையில வந்துருவாங்க.
ம்.
மானஸ்தா, தப்ப நீ பண்ணிட்டு என்ன மாட்டி விட பாக்குறியா? நாளைக்கு இருக்கியா உனக்கு வேட்டு.